வணக்கம் மக்களே, இந்தியாவோட பிளேயிங் 11 பார்த்து கடுப்பாயிருக்காரு நம்ம சச்சின். அதனால அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ரெண்டாவது டெஸ்ட் போட்டி பெர்மிங்ஹாம் நகர்ல தற்போது நடந்துட்டு வருது. இதுல டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. இந்த சூழல்ல இந்திய அணியில பிளேயிங் 11ல 3 வீரர்கள் அதிரடியா மாற்றப்பட்டிருக்காங்க. பும்ராக்கு உடல் தகுதி பிரச்சனை இருக்கிறதுனால அவரை பாதுகாக்க ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில ஓய்வு வழங்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல ஷர்துல் தாக்கூர் முதல் டெஸ்ட்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாததால அவர் நீக்கப்பட்டு நிதிஷ்குமார் ரெட்டி சேர்க்கப்பட்டிருக்காரு. இதே மாதிரி தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலா வாஷிங்டன் சுந்தரானில சேர்க்கப்பட்டிருக்காரு. இதுதான் தற்போது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. டெஸ்ட் cricket ல வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா 20 விக்கெட்ஸ வீழ்த்தணும். ஆனா இந்திய அணி பேட்டிங்கை வலுப்படுத்துறதுக்காக இப்படி மாற்றம் செஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சச்சின் டெண்டுல்கரும் விமர்சனம் பண்ணிருக்காரு. கருண் நாயர் மூன்றாவது வீரரா விளையாட வேண்டும் அப்படின்றதுக்காக சாய் சுதர்ஷன் நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு ரசிகர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இதே மாதிரி இந்திய அணியில முன்னணி சுழல்பந்து வீச்சாளர்கள்ல ஒருவரா திகழக்கூடிய குல்தீப் யாதவ் இங்கிலாந்து மண்ணில சிறப்பா செயல்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்படி இருந்தும் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு வருது. இந்த நிலையில இந்த டெஸ்ட் போட்டி தொடங்குறதுக்கு முன்பே சஞ்சய் மஞ்சுரேக்கர் ராகுலுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. ஒரு போட்டியில சதமடிச்சு விட்டுட்டு அப்படியே ஒப்பைத்திடாதீங்க அப்படின்னு அவர் சாடி இருந்தாரு. தற்போது அவர் சொன்னதுக்கு ஏற்றார் போலதான் நடந்திருக்குது. தொடக்க வீரரா களமிறங்கிய ராகுல் 26 பந்துகளை எதிர்கொண்டு வெறும் 2 ரன்கள் சேர்த்து பெவிலியன் திரும்பியிருக்காரு. இதனால இந்திய அணி 15 ரன்கள்ல முதல் விக்கெட்டை இழந்து தடுமாறினாங்க. இதுல பெர்மிங்ஹாம் எட்ஜ்பாஸ்டன் மைதானத்துல இதுவரைக்கும் இந்தியா வெற்றி பெற்றதே கிடையாது. இது மேலும் ரசிகர்களுக்கு திகிலடைய வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் ராகுல் பெர்மிங்ஹாம்ல நடைபெற்ற டெஸ்ட் போட்டிகள்ல மோசமா விளையாடி இருக்காரு. இதுவரைக்கும் 3 இன்னிங்ஸ்ல விளையாடி இருக்கக்கூடிய ராகுல் மொத்தமாவே 19 ரன்கள் தான் அடிச்சிருக்காரு. இதுல அவருடைய பேட்டிங் சராசரி 6.3 அப்படின்ற அளவுல மட்டும்தான் இருக்கு. பெர்மிங்ஹாம்ல 4, 13, 2 இந்த மாதிரி ரன்களை தான் ராகுல் அடிச்சிருக்காரு. முதல் நாள் ஆட்ட நேர முடிவுல இந்திய அணி 5 விக்கெட் இழப்புக்கு 310 ரன்கள் எடுத்திருக்காங்க. கில் 114 ரன்களுடனும் jadeja 41 ரன்களுடனும் ஆட்டம் இழக்காம களத்துல இருக்காங்க. சுப்மன் கில்லோட தொடர் இரண்டாவது சதத்தால பர்மிங்ஹாம்ல நடந்து வரக்கூடிய இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில முதல் நாள்ல இந்தியா வலுவான நிலையில தான் எட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ சச்சின் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க 100 இல்ல 200 அடிச்சா கூட இந்தியாவை உங்களால ஜெயிக்க வைக்க முடியாது, ஏன்னா நீங்க சூஸ் பண்ணிருக்க பிளேயிங் 11 அப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிருக்காரு சச்சின் டெண்டுல்கர். அதே மாதிரி பவுலிங் லைனப் அப்படின்னு பார்த்தோம்னா வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, அதே மாதிரி jadeja இருக்காரு, பார்ட் டைம் பவுலரா நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காரு. அதே மாதிரி வேகப்பந்து வீச்சாளர் அப்படின்னு யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பிரசித் கிருஷ்ணா, ஆகாஷ் தீப், முகமது சிராஜ் இவங்க எல்லாம் இருக்காங்க. 3 மெயின் ஃபேஸ் பவுலர்கள் இருக்காங்க, 3 ஆல்ரவுண்டர்கள் இருக்காங்க. அதுல 2 பேரு ஸ்பின் பவுலர்கள். இந்த 6 பேரை நம்பிதான் இந்திய அணி தற்போது இங்கிலாந்து அணியை வீழ்த்த களமிறங்கியிருக்காங்க.
இதனாலதான் subhman gill சதம் அடிச்சிருந்த நிலையிலும் கூட நீங்க சதமே அடிச்சு ஏன் 200 அடிச்சிருந்தாலும் கூட உங்களால இந்திய அணியை ஜெயிக்க வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சச்சின் பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.